99% டிசீஸ் ஃபுல்லாமே மைண்டு தான் காரணம்.
ஓகே
ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான் உடல் காரணமாக இருக்கும். ஸோ டயபெட்டிக்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான் நம்ம சாப்பிட தெரியாமல் சாப்பிட்றது.
ஓகே
மீதம் 99% நான் லிவரா, நான் லங்கா, நான் ஹார்ட்டா, நான் ஸ்ப்ளீனா, நான் கிட்னியா, இந்த மாதிரி டிசிஷன் மேக் பண்ணுறதுக்கு மண்ணீரல் தான் காரணம்.
சரி.
ஸோ அந்த குழந்தை இயல்பாகவே மண்ணீரல் சக்தியில் பறந்துருந்துச்சுன்னா
ஒரு உறுப்பினுடைய சக்தி கம்மியாக இருக்கிறதும் குறைதான், அளவுக்கு அதிகமாக இருக்கிறதும் குறைதான். ஆனால் இதில் என்ன வித்தியாசம் இருக்குது? அது அதிகமாக இருக்கிறதுனால என்ன வித்தியாசம், கம்மியாக இருக்கிறதுனால என்ன வித்தியாசம்?
இப்போ நம்ம அதிகமாக ஆச்சு அப்படின்னா இவங்க மட்டும்தான் டாமினேட் பண்ணுற அதிகாரத்துக்கு வர ஆரம்பிப்பாங்க.
ஓகே.
இப்போ ஒரு பெரிய அத்தாரிட்டியில் இருக்கிறது, ஒரு மிலிட்ரியில் இருக்கிறது, அரசியல்வாதிங்க, இந்த மாதிரி பெரிய ஹை லெவலில் இருக்கிறவங்களாம் லிவரோட சக்தி.
இன்னைக்கு நம்மளுடைய ப்ரோக்ராமில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், நம்ம கேட்கக்கூடிய விஷயம், பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோக கலை. யூஸ்வலாக yoga அப்படின்னா நமக்கு வந்து என்ன ஞாபகத்துக்கு வரும்? உடல் ஆரோக்கியத்துக்காக yoga பயிற்சிக்கு செல்றதுக்கு போவாங்க, இல்லை மனசில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்லேருந்து ரிலீவ் ஆகிறதுக்காக yoga பண்ணுறதுக்கு போவாங்க. ஆனால் அதையும் தாண்டி நம்மளுடைய உடலுக்கும் நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கும் நம்மளுடைய மருத்துவத்துக்கும் நம்மளுடைய மனதிற்கும் என்ன தொடர்பு இருக்குது, அதுக்கும் இந்த யோக கலைக்குமான தொடர்பு அப்படின்றது என்ன, இதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஞ்ஞானம் என்ன அப்படின்றத ரொம்ப டீட்டெயில்டாக விலாவரியாக பேசுகிறதுக்காக நம்ம வந்து இன்றைக்கி அரங்கத்துக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி அதை பற்றி பேசுகிறதுக்காக நம்மக்கிட்ட வந்து இன்டர்வியூ கொடுக்கறதுக்காக வந்திருக்கக்கூடிய ஒரு நபர் கிட்டத்தட்ட இந்த துறையில் ஒரு 15 ஆண்டுகளுக்கும் மேலாக அனுபவம் மிக்க ஒரு நபர், ஒரு yoga வந்து மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர். ஆசிரியர் மட்டும் கிடையாது, அவர் வந்து ஒரு PhD முனைவரும் கூட, யோகத்தை பற்றி ஆய்வு செய்து கொண்டிருக்கின்ற ஒரு நபர். எந்த அளவுக்கு ஆய்வு அப்படின்னா அவர்கிட்ட பேச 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 அவர்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள் ஒன்றும், ஓ இப்படியெல்லாம் கூட சிலபஸ் வந்து நமக்கு வந்து yoga வில் இருக்கா, நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் மருத்துவத்தில் இருக்கா அப்படின்னு மக்கள் வந்து வியந்து ஆச்சரியப்பட்டு பார்க்குற அளவுக்கான தகவல்களை தன்னுள் அடக்கிய ஒரு நபரை நம்ம வந்து இன்னைக்கு பேட்டி எடுக்க போகிறோம். அவரை தான் இன்றைக்கி சந்திக்க போகிறோம். அவரை நம்ம இன்னைக்கு welcome பண்ணிடுவோம். திரு நாகராஜ் அவர்களை நம்ம வந்து வணக்கம் சொல்லி welcome பண்ணிடுவோம். வணக்கம் சார்.
ஆத்ம வணக்கம் அனைவருக்கும். என் செயலாவது ஒன்றுமில்லை சத்குருவே, உன் செயலின்றி வேறென்றும் இல்லை.
பொதுவாக சார், மக்கள் வந்து ஒரு yoga ட்ரைனிங் இல்லை எங்கேயாச்சும் yoga பயிற்சி மையம் அப்படின்னு நடக்குது அப்படின்னா அதை தேடி போகக்கூடிய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது? ஸோ பொதுவான மக்கள் வந்து மனநிலை எப்படி இருக்குது அப்படின்ற பார்வையிலேருந்தே நம்ம ஆரம்பிச்சிருவோம்.
ஓகே.
ஸோ பொதுவாக மக்கள் வந்து எதுக்காக yoga வை தேடி போகிறாங்க அப்படின்னா ரெண்டு அடிப்படையான விஷயத்துக்காக தேடி போகிறாங்க. என்ன தேடி போகிறாங்கன்னா, அவங்களுக்கு உடலில் ஏதாச்சும் ஒரு சுகம் இல்லை, ஏதோ ஒரு வியாதி, ஏதோ ஒரு நாட்பட்ட ஒரு தீராத விஷயம், அலோபதி மெடிசன்கள்லாம் போயிட்டு அங்கே வந்து க்யூர் ஆகலை, ஓகே வேறு வழி இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்காக yoga வை தேடி வரவங்க உண்டு. ஸோ உடல் சம்மந்தப்பட்ட குறைபாடு, உடல் சம்மந்தப்பட்ட ஆரோக்கிய குறைபாடு, நாட்பட்ட ஆரோக்கிய குறைபாடு, அதுக்காக வந்து yoga வை தேடி வராங்க.
இன்னொரு தரப்பட்ட மக்கள் இருப்பாங்க, பணம் ஜாஸ்தி இருக்கும், வசதி எல்லாமே இருக்கும், ஆனால் நிம்மதி இருக்காது. எப்போ பாரு ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த அழுத்தத்துலேருந்து அவங்களுக்கு எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியாது. ஸோ அப்போ மன அழுத்தத்துலேருந்து வெளியே வர்றதுக்காகவும் மனநல குறைபாடு காரணமாகவும் yoga கான்சன்ட்ரேட் பண்ணுறவங்க இருப்பாங்க.
கண்டிப்பாக.
அது இல்லாமல் மூன்றாவது ஒரு ரகம் இருக்கும். எப்படின்னா இந்த உணர்வு ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க, உறவு ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்றதுக்காக yoga வுக்கு போகிறவங்க இருப்பாங்க. ஆனால் இது அனைத்தையும் தாண்டி யோகாவினுடைய பயன் என்ன, நம்மளுடைய யோகாவுக்கும் நம்மளுடைய உடல் உறுப்புக்கும் நம்மளுடைய மனதுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன அப்படின்றத பற்றி விலாவரியாக சொல்லுங்கள்.
யோகாங்கிறது முழுக்க முழுக்க உடலுக்காண்டி கண்டுபிடிக்கப்பட்ட வைத்தியமே கிடையாது. இங்கே எல்லா மனுஷனும் பூமியில் பிறக்கும் போத 84 லட்சம் ஜீவராசி தாண்டி தான் மனித பிறவி கிடைக்குது. இந்த மனித பிறவி கிடைச்சது தன்னை அறிஞ்சுக்கிறக்காண்டி தான் இறை நம்மளை இங்கே அனுப்பி வச்சிருக்கு. ஸோ உட்காந்து தவம் பண்ணுறான், இறையை அடையணும்னு நினைக்கும் போத ரொம்ப நேரம் ஒரு பொசிஷனில் உட்காரும் போத அங்கே பெயின் வர ஆரம்பிக்கு. ஆட்டோமேட்டிக்காக மனம்னு ஒரு விஷயம் அந்த பெயினில் ஃபோக்கஸ் பண்ணுறனால நமக்கு இறை அடைய ஒரு பெரிய தடையாக இருக்குது. ஸோ yoga முழுக்க முழுக்க மனசுக்காண்டி கண்டுபிடிக்கப்பட்ட மார்க்கமே தவிர உடலுக்காண்டி கண்டுபிடிக்கவே படலை. மனம் சரியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உடல் சரியாயிரும். ஏன் அப்படின்னா மனமோட கண்ட்ரோலில் தான் அந்த பாடி இருக்கிறனால ஆட்டோமேட்டிக்காக இந்த விஷயம் நடக்குது. சரி, yoga பொதுவாக டிசீஸை குணப்படுத்துமா அப்படின்னு கேட்டால் மனம் இல்லை அப்படின்னா டிசீஸ் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஆழ்ந்து தூங்கும் போது மைண்டு கிடையாது.
ஓகே,
ஸோ அப்போ டயபெட்டிக் கிடையாது, பிபி கிடையாது, இன்சோமேனியா இல்லை வேறு எந்த டிசீஸுமே ஆட்டோமேட்டிக்காக நம்ம அதில் இல்லை.
சரி,
ஸோ மனம் இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நோய்ங்கிற ஒரு விஷயம் இல்லை.
ஓகே.
ஸோ கரெக்டான யோக மார்க்கம் அப்படின்னா ப்ரீதிங்கோடு சொல்லி கொடுத்து சாந்தி ஆசனால அவன் தூங்கிட்டான் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே யோகம் செயல்பட்டுருச்சு, இறை உள்ளே வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ஸோ வந்து இந்த இப்போ நீங்கள் சொன்ன இந்த நாட்பட்ட நோய்கள் எல்லாமே உடல்னால இல்லை, அதுக்கு அந்த நோய் வர்றதுக்கு மனதினுடைய பங்களிப்பும் காரணமாக இருக்குன்றீங்க.
கண்டிப்பாக 99% டிசீஸ் ஃபுல்லாமே மைண்டு தான் காரணம்.
ஓகே
ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான் உடல் காரணமாக இருக்கும். ஸோ டயபெட்டிக்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான் நம்ம சாப்பிட தெரியாமல் சாப்பிட்றது.
ஓகே
மீதம் 99% ஃப்யூச்சரை நினச்சி நினச்சி கஷ்டப்பட்டு அதனால் வரக்கூடிய டிசீஸ் தான் நம்ம டயபெட்டிக்னு சொல்கிற விஷயம்.
ஓகே. ஆனால் இப்போ நான் வந்து ரெகுலராக மற்ற yoga பயிற்சி நிறைய yoga ட்ரைனர்ஸ் கிட்ட வந்து நான் பேசியிருக்கேன். நிறைய yoga பயிற்சியாளர்கள்கிட்ட நம்ம வந்து கலந்துரையாடல் பண்ணியிருக்கோம். அவங்க வந்து பொதுவாக சொல்லப்படுற விஷயம் என்னென்னா, yogasanam சொல்லி தருவாங்க, yoga முறைகள் வந்து சொல்லி தருவாங்க, மூச்சு பயிற்சி சொல்லி தருவாங்க, அது அதுக்கு என்னென்ன பலன் இருக்குது பயன் இருக்குன்னு சொல்லி தருவாங்க.
ம்
ஆனால் உங்களை நான் ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் பேசுகிற விஷயம், நீங்கள் சொல்கிற விஷயம் எல்லாமே மனிதர்களையும் தாண்டி ஒவ்வொரு ஜீவராசி என்னென்ன மாதிரியான சுவாசத்தில் உயிர் வாழுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் வந்து அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறீங்க. தச வாயுக்கள்னு சொல்கிறாங்க, 9 வகையான வாயுக்கள் சொல்கிறாங்க.
ம்
ஆனால் இது பல்லினுடைய சுவாசம் எப்படி, பாம்புனுடைய சுவாசம் எப்படி, ரெப்டைல்ஸினுடைய சுவாசம் எப்படி, விலங்குகளுடைய சுவாசம் வந்து எப்படி இருக்குது, மனுஷனுடைய சுவாசத்துலேருந்து எப்படி அது வேறுபட்டிருக்குன்னு சொல்கிறீங்க. ஒன்று. ரெண்டாவது, உணர்வுக்கும் நோய்க்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்கிறீங்க.
ம்
உணர்வுக்கும் நம்மளுடைய ஒவ்வொரு உடல் உறுப்புக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்கிறீங்க. கிட்டத்தட்ட இதை கேட்கும்போது எனக்கு வந்து எப்படி இருக்குன்னா, இந்த ஹோமியோபதி சம்மந்தப்பட்ட அந்த book, ayurvedic book, Siddha book, இந்த மூணையும் கலந்து படிக்கிற மாதிரி ஒரு நூலகத்துக்குள்ளே இருக்க மாதிரி எனக்கு ஒரு பிரமிப்பு ஏற்பட்டுச்சு.
கண்டிப்பாக.
இப்போது இந்த உடல் உறுப்புகளுக்கும் நம்மளுடைய உணர்வுக்கும் ப்ளஸ் யோகத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன, இந்த நோய்களுக்கும் இந்த உணர்வுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன, ஒவ்வொரு உறுப்பாக ஒவ்வொரு நோயாக நீங்கள் விலாவரியாக சொல்லுவோம்.
இப்போ நம்ம நல்லா கவனித்து பார்த்தா இந்த பூமியில் பிறந்த எந்த ஒரு மனுஷனுமே கண்டிப்பாக கை சூப்புவான். இல்லை கை ஏன் சூப்புறான் அப்படின்னா இது மூலமாக எனர்ஜி எடுத்துக்கிற மாதிரி. இந்த உடம்பு பஞ்சபூதங்களாக ஆனது, நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம். அப்போ இந்த பஞ்சபூதத்துக்கும் நம்ம கை விரலுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. நம்ம லிவர் சொல்கிறோம்ல, கல்லீரல், அந்த ஆர்கனோட ஓடுபாதை இந்த விரல் இருக்கும். இது லங்குக்கான ஓடுபாதை, இது ஹார்ட்டு, இது ஸ்பிளீனு, இது கிட்னி. இந்த 5 ஆர்கனில் இதுக்கு ராஜ உறுப்புகள் யோகிகள் பேர் கொடுத்தாங்க. இந்த 5 ஆர்கனில் ஏதோ ஒரு ஆர்கன் எனர்ஜி கம்மியாக இருந்தால் மட்டும்தான் இங்கே பிறப்பான். இது ஔவையார் கொடுத்த ஸ்டேட்மெண்ட். பஞ்சமாபூதங்களின் சமமின்மை பிறப்புன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே
பஞ்சபூதத்தில் ஏதோ ஒரு பூதம் கம்மியாக இருந்தால் தான் இங்கே மனுஷன் பிறப்பான். 5 பூதமும் சமமாக இருந்துச்சுன்னா இங்கே மனுஷன் பிறக்க மாட்டான்.
ஓகே
மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதை எடுத்து கலவை போகிற மொத்தம் அந்த ரேஷியோ மாறும் மொத்த ஆட்டோமேட்டிக்காக இந்த மனிதன் பிறக்க ஆரம்பிப்பான்.
சரி.
இந்த பூதத்தில் ஏதாச்சும் ஒரு பூதம் தான் மனுஷன் பிறக்கிறதுக்கு பேஸ் காரணமாக இருக்கும்.
ஓகே
இது நெருப்பு சக்தியை வச்சு வேலை செய்கிறனால இதுக்கு கல்லீரல் சொல்கிறோம். இது காற்று தத்துவத்தை வச்சு வேலை செய்கிறது நுரையீரல். இது ஆகாச தத்துவத்தை வச்சு வேலை செய்கிறது இருதயம். இது மண் சக்தி வச்சு வேலை செய்கிறனால இது மண்ணீரல் ஸ்ப்ளீன். இது நீர் தத்துவத்தை வச்சு வேலை செய்கிறதுனால சிறுநீரகம் கிட்னி. ஸோ இந்த 5 ஆர்களுக்கும் 5 ராஜ உறுப்புகளுக்கும் பஞ்சபூதத்துக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிசீஸில் மனுஷன் இறந்து போகிறான்னு பார்த்தா பிரித்து போட்டால் கடைசி இந்த 5 ராஜ உறுப்புகளில் தான் வந்து அடங்கி நிற்கும்.
ஓகே.
ஸோ குழந்தை பிறந்த உடனே நான் எந்த ஆர்கன் கண்டுபிடிக்கிறக்காண்டி அது தான் வரல சூப்பி காட்டும். இப்போ அம்மாவும் அப்பாவும் இணைய மொத்த அந்த குழந்தை எந்த ஆர்கனில் டிஃபிஷியன்சியாக பிறக்குதோ அந்த ஆர்கன் தான் அந்த குழந்தையோட பேஸ் டிசீஸ்க்கு காரணமாக இருக்கும். இந்த விரலை சூப்பிச்சு அப்படின்னா அம்மா நான் கல்லீரலுக்கான சக்தி கம்மியாக இருக்கேன், எனக்கு கல்லீரலுக்கான சாப்பாடு கொடுன்னு சொல்கிறக்காண்டி இந்த விரலை சூப்பி காட்ட ஆரம்பிக்கும்.
ஸோ அப்போ குழந்தைக்கு வந்து தன்னையே அறியாமல் குழந்தையோடைய உடலுக்கு தெரியுது.
கண்டிப்பாக குழந்தை முழுக்க முழுக்க குழந்தைக்கு மனம் கிடையாது. அதனால தான் இந்த பூமியில் நீங்கள் யாரை பார்த்து பேசினாலும் 8 செகண்டில் கண்ணை பிளிங்க் பண்ணிடுவாங்க.
ஓகே
ஆனால் ஒரு 6 மாத குழந்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 50 வரைக்கும் கண்ணை பிளிங்க் பண்ணாது.
ஓகே.
அப்போ குழந்தைகள் ஃபுல்லாமே மனம் கிடையாதுனால அது இறையோட விஷயத்தில் நடக்க ஆரம்பிக்கும். அதனால தான் குழந்தை பிறந்தோடனே ஞானமாக இருக்கனால தான் அதை ஃபஸ்ட்டு பேசுகிற விட இந்த விழுத்தை தான் முத முத குழந்தை சொல்ல ஆரம்பிக்கும்.
ஓஹோ, 50 செகண்ட் வரைக்கும் இப்போ பிறந்தது வந்து ஒரு 6 மாத குழந்தையால கண்ணை பிளிங்க் பண்ணாமல் இருக்க முடியும்.
ஆமாம், ஏன்னா கண்ணுக்கும் மனம் ஒருங்கிணைப்புக்கும் நெருங்கிய தொடர்பு. நம்ம போதி தர்மன் கதையெல்லாம் கண்ணை இமையை அறுத்து போட்ட மாதிரி நம்ம கதைகள்லாம் பார்த்துருக்கோம்ல. ஸோ கண் இமைக்கும் மனம் நெருங்கிய தொடர்புக்கும் நிறைய காரணம் இருக்குது.
ஓ
இது வந்து லிவர் நம்ம பார்த்தோம்ல, இந்த வரலை சூப்பிச்சுன்னா அந்த குழந்தை கல்லீரலுக்கான சாப்பாடு நம்ம கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தை கை சூப்புறதை விட்டுரும். இந்த விரலை சூப்பிச்சு அப்படின்னா லங்குன்னு அர்த்தம். இது வந்து ஹார்ட்டு, இது ஸ்ப்ளீனு, இது கிட்னி. இந்த பூமியில் பிறந்த எல்லா குழந்தையுமே கண்டிப்பாக இது ஏதாச்சும் ஒரு விரல் சூப்பும். இல்லை என் குழந்தை சூப்பலையே அப்படின்னு சொன்னால் இதில் ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. மண்ணீரல்னு ஒரு ஆர்கன் இருக்குது, அதுதான் அந்த குழந்தைக்கு டிஃபிஷியன்சியாக இருக்கும். இப்போ டிஃபிஷியன்சி அப்படின்னா ஃபோன் சார்ஜ் போட்டு 100% அம்மா வயிற்றுலேருந்து வெளியே வந்த அடுத்த சண்டு 99ஆக மாறிடும். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே அந்த 99 to 90 உள்ள இதுதான் தவிர பேட்ரி லோ கிடையாது. அதனால் டிஃபிஷியன்சி வேறு, டிசீஸ் வேறு, சக்தி குறைபாடு தான். இது ப்ராப்ளம் கிடையாது. மறுபடியும் சார்ஜ் போட்டால் சார்ஜர் மாதிரி யோகாசனாஸ் பண்ணும்போது அதுக்கான எனர்ஜி கிடைச்சோன்னே ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து வெளியில் வந்துடலாம்.
ஓகே
ஏற்கனவே பார்த்த மாதிரி இது லிவர், இது லங்கு, இது ஹார்ட்டு, இது ஸ்ப்ளீன், இது கிட்னி.
ஓகே.
ஏதாச்சும் ஒரு குழந்தை கை சூப்பல அப்படின்னா மண்ணீரல் தான். நான் லிவரா, நான் லங்கா, நான் ஹார்ட்டா, நான் ஸ்ப்ளீனா, நான் கிட்னியா, இந்த மாதிரி டிசிஷன் மேக் பண்ணுறதுக்கு மண்ணீரல் தான் காரணம்.
சரி
ஸோ அந்த குழந்தை இயல்பாகவே மண்ணீரல் சக்தியில் பறந்துருந்துச்சுன்னா அது எந்த விரல் நான் அப்படின்னு சொல்லி எனர்ஜி கம்மின்னு அதால் டிசிஷன் மேக் பண்ண தெரியாது.
சரி.
ஃபார் எக்ஸாம்பிள், நான் ட்ரெஸ் எடுத்து போட்டு ஏங்க எனக்கு இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா, அப்பா எனக்கு இது நல்லா இருக்கா, இந்த மாதிரி ஒரு ஆளை டிபெண்ட் பண்ணியே இருக்கிறது மண்ணீரல் தான் காரணம்.
ஓகே. ஓஹோ.
ஸோ மண்ணீரல்ங்கிறது ரொம்ப ரொம்ப நன்றி உணர்வாகவும் ரொம்ப ரொம்ப விசுவாசமாக இருக்கிறது தான் மண்ணீரல் காரணம்.
சரி.
ஃபார் எக்ஸாம்பிள், எங்கேயாச்சும் தலைவர்கள் டீ வாங்கி கொடுத்தா, இல்லை கூட்டத்தில் அந்த தொண்டனோட பேரை சொன்னால், ஏ தலைவர் ஏன் பேர்லாம் வச்சுருக்கான், தலைவருக்காண்டி நான் என்னென்னு செய்வேன், இந்த மாதிரி ரொம்ப நன்றி விசுவாசம் பண்ணுறதெல்லாம் ஸ்ப்ளீன் தான் காரணம்.
ஓ, இப்போ நன்றி விசுவாசம் அப்படின்ற அந்த உணர்வும் அந்த ஆட்டிடியூட் குணமும் வந்து மண்ணீரலோட சம்மந்தப்பட்டது.
மண்ணீரல் தான் சம்மந்தப்பட்டது.
ஓகே. இப்போ இதில் எனக்கு என்ன சந்தேகம்னா, நீங்கள் அந்த விரல் குழந்தை வந்து விரல் சப்புறதை வச்சு நம்ம வந்து எந்த உறுப்புக்கான டெஃபிஷியன்சி அந்த குழந்தைக்கு இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம்னு சொன்னீங்க.
ம் ம் ஆமாம்.
இப்போ எனக்கு இதில் என்ன நடைமுறை சந்தேகம் ஏற்படுதுன்னா, மண்ணீரல் டெஃபிஷியன்சி இருக்குது, அதனால் அந்த குழந்தைக்கு டிசிஷன் மேக் பண்ண தெரியலை அப்படின்றது கருத்து.
ஓகே ஓகே.
Okay, right. அப்போ மண்ணீரல் டெஃபிஷியன்சி இருக்குது அப்படின்னா மண்ணீரலுக்கான அந்த விரலையே அந்த குழந்தையை சப்பி காட்டலாமே.
ம் ஆமாம்.
ஆனால் அந்த குழந்தை வந்து எந்த விரலையுமே யூஸ் பண்ணாலும் அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க.
ஓகே.
இப்போ அது வந்து இதுக்கு முரணாக இருக்குது.
இல்லை, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது எந்த விரல்னு அதால் கணிக்க தெரியாது. நான் மண்ணீரலா, நான் ஹார்ட்டா, நான் லங்கா, நான் லிவரா, கிட்னியா தெரியாது.
Okay
இன்னும் சொல்ல போனால் செவரை சுரண்டி சாப்பிட ஆரம்பிக்கும், குச்சி திங்க ஆரம்பிக்கும், மண் திங்க ஆரம்பிக்கும்.
okay
இது எல்லாமே இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் செவரை சுரண்டிங்கன்னா அம்மா பார்த்தோன்னா அடிப்பாங்க, அந்த குழந்தை ஆட்டோமேட்டிக்காக அம்மா வந்தோடனே கையை எடுத்துரும்.
okay
இதில் ஒரு ஆச்சரியமான என்ன விஷயம் அப்படின்னா, இதில் தான் சுண்ணாம்பு சக்தி இருக்குது. அந்த குழந்தைக்கு எப்படி தெரிஞ்சுச்சு அப்படின்னா இது ஞானமாக இருக்கு, அவ்வளோதான். ஸோ நம்ம உணர்வு பூர்வமாக இருந்துட்டோம் அப்படின்னா நமக்கு நிறையா விஷயம் நமக்கு புலப்பட ஆரம்பிக்கும்.
okay okay
நம்ம நிறையா இன்ஃபர்மேஷனை அடுத்த நாலேஜை நிறையா போட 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 நம்ம உணர்வு நிலையிலேருந்து வெளியில் வந்துடும், அவ்வளோதான். ஸோ ஏதாச்சும் ஒரு குழந்தை இன்னொரு ஆள்கிட்ட முன்ன பின்ன தெரியாத வந்து தூக்கணுன்னே அமைதியாக இருந்துச்சுன்னா அது உணர்வு பூர்வமாக இருக்கனால பிராண நிலைமை நினைச்சுன்னா அந்த குழந்தை அழாது.
ஓகே
ஸோ இந்த சுண்ணாம்பு திங்கிறது, செவரை சுரண்டி திங்கிறது, குச்சி திங்கிறது, மண் திங்கிறதுலாம் மண்ணீரல் சக்தி கம்மியானது.
ஓகே
இது நம்ம லைஃப் ஸ்டைலில் இன்னும் கொஞ்சம் நாளாக நாளாக என்ன இருக்கும்னா லிவரோட சக்தி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு கோபம் நிறையா வரும், அவ்வளோதான். ஸோ மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலும் வழி முதலாக எண்ணிய மூன்று, அவ்வளோதான்.
ஓகே
ஒரு எமோஷனல் ஃபீலிங்ஸ்னு எல்லாத்துக்குமே இருக்கும். இது இவங்களுக்கு எப்பயுமே ஹை லெவலில் இருக்கிறது ஃபுல்லாமே லிவர் தான். இவங்க மட்டும்தான் டாமினேட் பண்ணுற அதிகாரத்துக்கு வர ஆரம்பிப்பாங்க.
ஓகே.
இப்போ ஒரு பெரிய அத்தாரிட்டியில் இருக்கிறது, ஒரு மிலிட்ரியில் இருக்கிறது, ஒரு மண்டபத்தை எடுத்து ரன் பண்ணுறது, ஒரு அரசியல்வாதிங்க, இந்த மாதிரி பெரிய ஹை லெவலில் இருக்கிறவங்களாம் லிவரோட சக்தி கம்மியாக இருந்தால் தான் அவங்களால அதை பண்ண முடியும்.
அரசியல்வாதி. ஓகே, இப்போ அது இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும், ஏன்னா மக்களுடைய சந்தேகத்துக்காக நான் கேட்டுறேன்.
அதே மாதிரி
ஒரு உறுப்பினுடைய சக்தி கம்மியாக இருக்கிறதும் குறைதான், அளவுக்கு அதிகமாக இருக்கிறதும் குறைதான்.
கண்டிப்பாக
ஆனால் இதில் என்ன வித்தியாசம் இருக்குது? அதிகமாக இருக்கிறதுனால என்ன வித்தியாசம், கம்மியாக இருக்கிறதுனால என்ன வித்தியாசம்?
இப்போ நம்ம அதிகமாக ஆச்சு அப்படின்னா கோபம் ரொம்ப கட்டுக்கடங்காத மாதிரி வர ஆரம்பிக்கும், அவ்வளோதான்.
ஓகே.
ஸோ yoga என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு சமத்துவம் yoga உச்சதைன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆர்கனில் இப்போ லிவருக்கான ஆசனாஸ் கொடுத்தாலும் இவருக்கு ஏற்கனவே பிராண தேக்கமாக இருந்தாலும் நோய் தான், பிராண பற்றாக்குறையினாலும் நோய் தான்.
ஓ,
ஸோ ஆட்டோமேட்டிக்காக yoga பண்ண பண்ண இதை சமப்படுத்தி பண்ணது தான் யோகத்தோட கான்செப்டாக இருக்கும்.
இங்கே பேசுகிற விஷயத்தில் நீங்கள் அந்த லங்குக்கும் நம்ம ஸ்கின்னுக்கும் என்ன தொடர்பு இருக்குது, ரெண்டாவது இந்த வேர்வை துவாரத்துக்கும் தொற்று நோய்க்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்றத பற்றிலாம் நம்ம நிறைய பேசணும். ஆனால் இதில் எனக்கு கிளாரிஃபை பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, நுரையீரலுக்கும் அதன் மூலியமாக ஏற்படக்கூடிய இந்த தொற்று வியாதி, சுவாசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும், நம்மளுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள், அண்டை வீட்டு மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய சண்டைக்கும் வந்து என்ன மாதிரியான உணர்வு தொடர்பு?
ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரெண்டு விரல ஏதாச்சும் ஒரு விரல் தொடுங்க.